கோவை டவுண்ஹால் பகுதியில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் மற்றும் சான்றிதழ் பெற்ற பொறுப்பணியாளர்கள் சங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் மற்றும் சான்றிதழ்கள் பெற்ற பொறுப்பணியாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் டவுன்ஹால் பெரியகடை வீதியில் உள்ள தங்க மாளிகை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாவட்ட தலைவர் KPS Prakash மற்றும் சங்கத்தின் போஷகர் மாநில பொருளாளர் KPS Rajesh ஆகியோர் தலைமையில் செயலாளர் சுப்பையன் அப்பாவு மற்றும் துணைத் தலைவர் அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் தங்க நகை பணியாளர்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதில் தங்கத்தின் விலையானது ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. இன்றைய நாளில் 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 10,000த்திற்கும் மேல் விற்பனையாகி வருகிறது. தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருவதால் தங்க நகை வேலை தொழில் செய்து வருபவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவையில் சுமார் 75,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் தங்க நகை தொழில் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஆர்டர்கள் என்பது குறைந்துவிட்டது. இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த தொழிலை செய்து வந்த பலர் அந்த தொழிலை விட்டு வேறு வேலைக்கு சென்றுவிட்டனர். எனவே இந்த தொழில் செய்பவர்கள் இந்த நாடு முழுவதும் லட்சக்கணக்கானோர் உள்ளார்கள். இந்த தங்க நகை தொழில் செய்பவர்கள் தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவையில் நகை தொழில் செய்பவர்கள் குடிசை தொழிலாக செய்து வருகிறார்கள். எனவே மத்திய மாநில அரசுகள் தங்க நகைக்கு விதிக்கப்படும் GSTயிலிருந்து 0.5% தங்க நகை வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு அவர்களது பொருளாதார மேம்பாட்டிற்கும் வாழ்வாதாரத்திற்கும் பயன்படும் வகையில் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். மேலும் வேலை செய்ய முடியாத மூத்த தங்க நகை தொழிலாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்க வேண்டும். அதேபோல் தங்க நகை விலை ஏற்றத்தை அரசு தனது கட்டுக்குள் கொண்டு வந்து தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஆலோசனைக் கூட்டத்தில் சங்க பொருளாளர் கணேஷ் பிரசாத், மாவட்ட தொழிற்சங்க பேரவைத் தலைவர் ஜெய் மகேஷ், தொழிற்சங்க பேரவை செயலாளர் LIC Venkatachalam, தொழிற்சங்க பேரவை பொருளாளர் IS மணி மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெய் விஸ்வகர்மா. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கமும் மற்றும் சான்றிதழ் பெற்ற பொற்பணியாளர் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு தங்க மாளிகை பெரியகடை வீதி அது அலுவலகத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டமானது எதுன்னு கேட்டால், நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை வந்து உச்சத்தை ரொம்ப அடைஞ்சிட்டு இருக்கு. இதனால தங்க நகை வேலை செய்யும் தொழிலாளிகளோட நலன் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இது என்னன்னு காரணம் கேட்டால், கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல ஒரு 75,000க்கு மேலே நகைப்பற்ற வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இன்னைக்கு வந்து 24 கேரட்டு தங்கத்தோட விலை 10,000த்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அப்போது இன்னும் எத்தனை எவ்வளோ ரேட்டு உயர போகுதுன்னே தெரியல. இந்த ரேட்டு உயர உயர என்ன ஆகுதுன்னா, வியாபாரம் வந்து சரியான வியாபாரம் வந்து கடைகளில் நடக்காது, ஆர்டர்கள் வராது. இப்படி பல நஷ்டங்களில் வந்து கடைசியாக பாதிக்கப்படுறதுன்னா இந்த தங்க வேலை செய்கிற நகை தொழிலாளிகள் தான் இதுக்கு பாதிக்கப்படுவாங்க. அதனால் குறைஞ்சபட்சம் இந்த தங்கத்தோட ஒரு நிர்ணயமான விலையை கொடுத்தா தான் நிச்சயமாக வந்து இந்த தங்க நகை தொழிலாளிகளோட நலன் வந்து பாதுகாக்கப்படும். இல்லைன்னா எல்லாமே இப்போவே வந்து தொழில் இல்லைன்னு சொல்லி பல கேள்விக்குறியாக அவங்க வாழ்க்கையில் அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு தங்க நகையை விட்டு போட்டு வேற பெயிண்ட் அடிக்கிற வேலை, அது போக மற்ற வேலைகளுக்கெல்லாம் நிறைய போயிட்டாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து தங்க நகை தொழில் வந்து ஒரு குடிசை தொழிலாக இருக்கு. அதுவும் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல தான் அதிக தங்க நகை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களோட நலன்களை வந்து பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த ரேட்டு வந்து இவ்வளோ உச்சத்துக்கு போயிருக்கு. இதை வந்து எங்களோட தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சார்பாக நாகர்கோயிலில் கூட முந்தா நேரத்து தந்தியில் அறிக்கை கொடுத்தாங்க. அதனால் வந்து இவ்வளோ ஒரு நஷ்டத்துக்கு வந்து இது ஆளாக்குற ரேட்டாக இதை நாங்கள் கருதுகிறோம். ஒரு பட்டறைகள்லையும் இன்னைக்கு 50 கிராம் 20 கிராம் வேலை தான் நடைபெற்றது. அதில் வந்து எவ்வளோ சேதாரம் கிடைக்க போகுது, அவங்க எவ்வளோ அதில் லாபம் வரப்போகுதுன்னு தெரியல. அதில் அவங்க வீட்டு வாடகை, அவங்க செலவுகள், இது எல்லாமே இதில் தான் வந்து அடங்குது. அதனால் இந்த தங்கத்துக்கு ஒரு நிர்ணயமான விலையை வந்து இந்த அரசுகள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு தருமாறு இதில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இதில் வந்து என்னென்னா, நகை தொழிலாளிகளுக்கு மெயினாக வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் சலுகை வேண்டாம். எங்களுக்கு வந்து மின்சார சம்பந்தப்பட்ட சலுகை, அது போக இந்த நகை தொழிலாளிகளுக்குன்னு உள்ள என்னென்ன கோரிக்கையெல்லாம் வந்து நாங்கள் அரசிட்ட வழங்கியிருக்கிறோம். போன மாதம் இங்கே முதல்வர் வந்திருந்தார். அவர் வரும்போது இங்கே உள்ள எல்லா பக்கமும் போய் பட்டறைகள்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி எங்களோட கோரிக்கை என்னென்ன கோரிக்கை, இந்த நகை தொழிலாளர்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அவங்க தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு கோரிக்கைகள்லாம் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். ஆனால் இப்போ பார்த்தா இந்த ரேட்டு தான் இன்னைக்கு உயரம், விலை தான் உச்சத்துக்கு அடைஞ்சிருச்சு. இந்த விலையை உச்சத்துக்கு அடையிறதுக்கு இந்த அரசுகள்லாம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு தரணும். அதுதான் ஒரு தங்கத்துக்குன்னு வந்து இப்போ அரசா வந்து எந்த அரசும் நியமிக்க முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட வெளிநாட்டுல இருந்து வர நம்மளுக்கு வர கொள்முதல்களில் தான் இந்த விலையை நிர்ணயம் பண்றாங்க. ஆனா இந்தியாவுக்குள்ள வரும்போது ஒரு நம்மளோட மத்திய அரசு இதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதாவது அது நம்ம தமிழகத்துல இவ்வளவு பேர் இருக்காங்கங்கும் போது அதை மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து சலுகைகள் வழங்கி கொடுக்கத்தான் நாங்கள் கேட்குறோம். அது நிர்ணயமான ரேட்டு. இன்னைக்கு 10,000, அதாவது கிராம் வந்து 4000லேருந்து ஆரம்பிச்சு 3000லேருந்து ஆரம்பிச்சு 4000, 5000, 6000, 7000, 8000, இப்போ 10,000 வந்துருச்சு. இனி அடுத்தது 15,000 20,000 போகும் கூட சொல்றாங்க. அதை வந்து எங்களுக்கு ஒரு நிர்ணயமான ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணால் மக்களுக்கு வந்து மக்களும் வந்து நகைக்கடையில் வந்து அதிக நகை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். எங்களுக்கும் வேலைகள் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.